வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சுவாரஸ்யமான, ஒருவேளை கொஞ்சம் வித்தியாசமான கருத்தை பத்தி பேச போறோம். அதாவது எல்லாரும் அசாதாரணமான விஷயங்களை தேடிட்டு இருக்கும்போது சும்மா சாதாரணமா இருக்கிறது தான் உண்மையான அற்புதம்னு சொல்ற ஜென் குரு பாங்கைய பத்தி.
ஹம் பாங்கே. ஓஷோவோட பார்வைகள் மூலமா பாங்கேயோட கதைகளை வச்சு இந்த யோசனைய இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, பாங்கையோட பார்வை என்ன, அகந்தைனா என்ன, எப்படி இயற்கையோட இயைஞ்சு வாழுறது, இதெல்லாம் பத்தி கொஞ்சம் அலசுறது.
சரி, இதுல உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு புரிதல் கிடைக்குதுன்னு பாப்போம்.
ஓகே, எங்க ஆரம்பிக்கலாம்? அந்த பிரபலமான கதையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? பாங்கே போதிச்சுட்டு இருக்கும்போது
ஆ, அந்த இன்னொரு மதகுரு வந்தாரே.
அதேதான். அந்த மதகுரு வந்து சொல்றார், அவரோட குரு ஆற்றோட ஒரு கரையில நின்னு பிரஷ்ஷால எழுதுனா மறு கரையில இருக்கிற பேப்பர்ல அந்த எழுத்து தெரியும்னு. அப்படி ஒரு அற்புதம் செய்யக்கூடியவர்னு பெருமையா சொல்றார்.
ம்.
அப்புறம் பாங்கே பார்த்து கேட்கிறார், உங்களால என்ன அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு.
ஒரு சவால் மாதிரி.
பாங்கேயோட பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ஆழமானது.
என்ன சொன்னார்?
எனக்கு தெரிஞ்ச ஒரே அற்புதம் அப்படின்னாரு, பசிக்கும் போது நான் சாப்பிட்றேன், தாகம் எடுத்தா குடிக்கிறேன், அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
ஆமா. ஓஷோ இதை விளக்கும்போது சொல்றாரு, இதுதான் உண்மையான, ஏன் கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத அற்புதம்னு.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா மனசோட இயல்பே வந்து எப்பவும் அசாதாரணமா இருக்கணும்னு ஆசைப்படுறது தான். ஸ்பெஷலா தெரியணும்.
ஆமா இல்லையா?
மனம் எப்பவுமே தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்க பாக்குது. பணம், பதவி, இல்லைன்னா இது மாதிரி அற்புதங்கள் செஞ்சு.
கரெக்ட். நான் யாரோ ஒருத்தன் அப்படின்னு நிரூபிக்க பாக்குது. ஆனா நான் ஒண்ணுமே இல்ல அப்படிங்கறத ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
ஆனா இங்க தான் ஓஷோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். எப்போ நீங்க உங்க ஒண்ணுமில்லா தன்மைய முழுசா ஏத்துக்கிறீங்களோ, மத்தவங்கள மாதிரி ரொம்ப சாதாரணமா இருக்க முடியுதோ, எந்த அங்கீகாரமும் தேவையில்லையோ, கிட்டத்தட்ட நீங்க இல்லாத மாதிரி இருக்க முடியுதோ, அதுதான் அற்புதம்.
இல்லாம இருக்கிறது அற்புதமா?
ஆமா, ஏன்னா அது அகந்தைக்கு நேர் எதிர். இல்லாமல் இருப்பதே அற்புதம். இது பாங்கேயோட வழி.
பாங்கியோட வாழ்க்கையில இன்னொரு சம்பவம் கூட இருக்குல்ல, தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரே.
ஆமா ஆமா. ஒருத்தர் குருவை தேடி வர்றாரு. பாங்கேய பார்த்து, தோட்டக்காரரே, குரு எங்கே அப்படின்னு கேக்குறாரு.
பாங்கே சிரிச்சுட்டே உள்ள போங்கன்னு சொல்றாரு.
உள்ள போனவருக்கு ஒரே ஷாக்கு. அங்க குருவோட சீட்டுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தோட்டத்துல பார்த்த அதே ஆள் உட்கார்ந்திருக்காரு.
உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. என்ன இது, தெய்வ நிந்தனே அப்படின்னு கத்துறாரு.
உடனே பாங்க என்ன பண்றாரு, அங்க சீட்டை விட்டு கீழே இறங்கி தரையில உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு சொல்றாரு, இப்ப குருவை கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா நான் தான் குரு.
ஆ, எவ்வளோ ஒரு ஆழமான செயல் பாருங்க. ஒரு பெரிய குரு இவ்ளோ சாதாரணமா தோட்ட வேலை செய்வாருங்கிறத அந்த மனுஷனால ஏத்துக்கவே முடியல.
இதுவும் நமக்கும் பொருந்தும் பாருங்க. நாமளும் எப்பவும் அசாதாரணமான ஒன்ன தேடிட்டே இருக்கோம். ஒருவேளை நாமளும் அசாதாரணமா ஆகணும்னு நினைக்கிறோமோ என்னவோ.
சரி, அந்த ஆற்றை கடந்து எழுதுற அற்புதம் சொன்னாரே அந்த மதகுரு, அவங்க பிரிவு மந்திரங்கள் மூலமா சக்தி பெறுவாங்கன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா. ஆமா, ஓஷோ அத பத்தி சொல்றார். மந்திரம்னா என்ன? மனச ஒருமுகப்படுத்தி அதை குவித்து சக்திய பெருக்கிறது. எப்படின்னா, சூரிய ஒளிய லென்ஸ் வச்சு குவிச்சா நெருப்பு வருமே, அந்த மாதிரி.
ஓ, இது ஒரு டெக்னிக் மாதிரி.
ஆமா, ஒரு டெக்னிக். ஆனா இது ஆன்மீகமா?
அப்படின்னு கேட்டா?
இல்லையா? ஓஷோ சொல்றாரு, இது மாயாஜாலம், மேஜிக். இது ஆன்மீகம் இல்ல. சக்திங்கிறது ஆன்மீகத்தோட குறிக்கோளே இல்ல.
அப்போ ஆன்மீகம்னா என்ன?
சக்தியற்ற தன்மை, அந்த ஒண்ணுமில்லா தன்மை, அதுதான் ஆன்மீகம். மந்திரத்தால மனச குவிச்சு அற்புதம் செய்யலாம், சரி. ஆனா அப்போ நீங்க உங்களை இழந்துடுவீங்க, உங்க முழுமை போயிடும்.
ம் குறுகி போயிடும்.
அதே உண்மையான விழிப்புணர்வு எப்ப வரும்னா, மனசு எந்த லென்ஸும் இல்லாம எல்லா பக்கமும் சுதந்திரமா பாயும் போது, ஆற்றல் எங்கேயும் நிறைஞ்சு வழியும் போது, நீங்க எதையும் பிடிக்காம சும்மா இருக்கும்போதுதான் அது வரும்.
சும்மா இருக்கிறது, இது திரும்ப திரும்ப வருது. சரி, மறுபடியும் பாங்கியோட பதிலுக்கு வருவோம். பசிச்சா சாப்பிட்றேன், தூக்கம் வந்தா தூங்குறேன். இது ஏன் அற்புதம்னு சொன்னீங்க? ரொம்ப சாதாரணமா இருக்கே.
அதுதான். அது ஏன் அற்புதம்னா, அதுல தலையீடு இல்ல, மனசோட குறுக்கீடு இல்ல.
ஆனா நாம எப்படி இருக்கோம்?
நம்மள பாருங்க, பசிச்சாலும் ஐயோ இன்னைக்கு விரதம்னு சொல்றோம்.
ஆமா.
பசிக்கவே இல்லைனாலும் டைமாச்சு சாப்பிடணும்னு சாப்பிடுறோம். வயிறு ஃபுல்லா இருந்தாலும் இது நல்லா இருக்கு நீ இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளுறோம்.
சரிதான்.
தூக்கம் கண்ணு சொக்குது, ஆனா இல்ல இல்ல இந்த வேலையை முடிக்கணும்னு உட்கார்ந்துருக்கோம். தூக்கமே வரலனாலும் படுக்கிற டைம் ஆச்சுன்னு போய் படுக்கிறோம்.
இது எல்லாமே ஒரு கட்டுப்பாடு, ஒரு கணக்கு,
ஒரு தலையீடு. இது இயற்கையை ஃபாலோ பண்றது இல்ல, இது மனச ஃபாலோ பண்றது.
ஓ, மனசோட விளையாட்டு இது.
ஆமா. ஓஷோ சொல்றாரு, கனவுல கூட மனசு நம்மள ஏமாத்துதுன்னு ஃப்ராய்டு சொன்னதை குறிப்பிடுறார். நம்ம ஆசைகளை வேற மாதிரி நிறைவேத்திக்குது. பாங்கே என்ன சொல்றாருன்னா, நான் தலையிடுறது இல்ல, இந்த தலையீடு தான் அகந்தை.
அப்போ நாம எவ்வளோ அதிகமா நம்மள கட்டுப்படுத்துறோமோ, நம்ம வாழ்க்கைய கையாள நினைக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மளோட நான் அங்கிற உணர்வு, அந்த அகந்தை பலமாகுதா?
ரொம்ப சரி. அதனாலதான் ஓஷோ சொல்றாரு, ரொம்ப கடுமையான விரதம் பயிற்சி எல்லாம் பண்ற துறவிகளுக்கு கூட அகந்தை ரொம்ப ஷார்ப்பா இருக்கும்னு.
ஏன்னா அங்க ஒரு போராட்டம் இருக்கு.
ஆமா, ஒரு எதிர்ப்பு.
எதுக்கு எதிரா போராடுறாங்களோ அது அவங்க அகந்தைய வளர்க்குது. ஒரு போர் வீரன் மாதிரி, இல்ல ஒரு போட்டியாளர் மாதிரி.
அப்போ அகந்தைய விடுறது எப்படி? அதை விடணும்னு முயற்சி செஞ்சா அதுவும் அகந்தை ஆயிடுமே.
அதுதான் பிரச்சனையே. நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ அது உங்களுடைய இருக்கும். அகந்தையை எதிர்க்கிறதும் அகந்தையோட ஒரு தந்திரம்தான். ஆனா நீங்க சண்டை போடாம, கட்டுப்படுத்தாம இயற்கைய அதன் போக்கில் அனுமதிச்சா,
தலையிடாம இருந்தா?
ஆமா, தலையிடாம இருந்தா அகந்த தானா கரைஞ்சிடும். நீங்க மறைஞ்சிடுவீங்க. அங்க நான்னு சொல்றதுக்கு ஆள் இருக்காது.
இதுக்கு ஓஷோ அந்த ஏதேன் தோட்ட கதையை ரொம்ப அழகா சொல்றாரே.
ஆமா, ஆதாம் ஏவாள் அறிவின் கனிய சாப்பிட்டதும் அவங்களுக்கு நான் இருக்காங்கிற உணர்வு வருது. அதுதான் அகந்த.
உடனே அவங்களுக்கு வெட்கம் வருது, நிர்வாணமா இருக்கும்னு உணர்ந்து மறைக்க பாக்குறாங்க. அந்த குழந்தைத்தனம், அந்த அப்பாவித்தனம் போயிடுச்சு.
அந்த அறிவு, அந்த அகந்தை தான் நம்மள இயற்கையான அற்புதமான நிலையிலிருந்து பிரிச்சிடுச்சு. அதுக்கு முன்னாடி பசி, காதல் எல்லாமே ரொம்ப இயல்பா எந்த கணக்கும் இல்லாம இருந்துச்சு.
அப்புறம்
அப்புறம் சமூகம் வருது, விதிகள், ஒழுக்கங்கள்னு சொல்லி கதையில சாத்தான் மாதிரி நம்மள கட்டுப்படுத்தி அகந்தைய வளர்த்து அந்த தோட்டத்தை விட்டு வெளியேத்திடுச்சு.
ஓஹோ, அதனாலதான் மகாவீரர் நிர்வாணமா மாறினாரா?
ஓஷோ அப்படிதான் பாக்குறார். அது வந்து திரும்பவும் அந்த குழந்தை தன்மைக்கு போய் ஏதேன் தோட்டத்துக்குள்ள நுழையிற மாதிரி.
அப்ப பாக்கியோட மெசேஜ் என்னன்னா, திரும்ப தோட்டத்துக்குள்ள போங்க, குழந்தை மாதிரியாங்க, இயற்கைய அனுமதிங்க. இதுதான் உண்மையான அற்புதம்.
ஆமா, இது நாம கட்டுப்படுத்தி கஷ்டப்பட்டு உருவாக்குற புனிதத்தன்மை மாதிரி இல்ல, ரொம்ப இயல்பானது.
ஆனா இது கேக்குற மாதிரி சுலபமா?
இல்லவே இல்ல. ஏன்னா நம்ம மனசு வந்து தொடர்ந்து கையாள்றதுக்கே பழகிடுச்சு. நான் இயற்கையா இருக்க முயற்சி பண்றேன்னு சொன்னாலே அது ஒரு முயற்சி, அதுவும் மனசோட வேலை தான்.
சரி, அப்போ என்ன பண்றது?
ஓஷோ ஒரு சின்ன பயிற்சி மாதிரி சொல்றார். ஒரு மூணு வாரம் எந்த முயற்சியும் பண்ணாதீங்க, தலையிடாதீங்க, இயற்கையா அதன் போக்கில் விடுங்க. பசிச்சா சாப்பிடுங்க, தூக்கம் வந்தா தூங்குங்க. அப்போ உங்களுக்கு புரியும், நீங்க தோட்டத்தை விட்டு வெளிய போகவே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு.
ம், நம்ம நினைப்பு தான் காரணமா?
பெரும்பாலும்.
மனசு எப்பவும் நிகழ்காலத்துல இல்லாம எதிர்காலத்துக்கு தாவுதுன்னு பாங்கே சொல்றத பத்தி நீங்க சொன்னீங்களே.
ஆமா, அவர் இறக்க போற சமயத்துல கூட சீடர்கள்லாம் சடங்கு பத்தி கவலைப்பட்டாங்களாம்.
அதுக்கு பாங்கே என்ன சொன்னாரு?
நான் சத்ததுக்கு அப்புறம் பண்ணுங்கப்பா, அவசரப்படாதீங்க அப்படின்னாராம். இதுக்கு ஓஷோ இன்னொரு கதை சொல்வார். விருந்துக்கு கூப்பிடலன்னு மழை வரணும்னு வேண்டிக்கிட்ட ஒரு பாட்டி கதை. மனம் எப்பவும் முன்னாடி ஓடிட்டே இருக்கு.
அந்த தாவுதலை குறைச்சு இப்போ இங்க இந்த கணத்துல இருக்கிறது, அதுதான் பாங்கேயோட அற்புதம்.
ஆமா, அதுதான் உண்மையான அற்புதம்.
இங்க ஓஷோ வந்து பாங்கேயோட இந்த அப்ரோச்சுக்கும் சில பேர் செய்யற மத்த அற்புதங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றாரு இல்லையா, சாய்பாபா மாதிரி.
ஆமா, சில குருக்கள் மக்கள் அசாதாரணமானதை தேடுறதுனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி அற்புதங்களை செஞ்சு ஈர்க்கறாங்கன்னு ஓஷோ சொல்றாரு. அது ஒரு விதமான மேஜிக் ஷோ மாதிரி.
ஆனா பாங்கேய புரிஞ்சுக்க
அந்த அசாதாரணமான தேடலை விடணும், மனச கொஞ்சம் ஓரமா வைக்கணும். ஓஷோ சொல்ற மாதிரி பாங்கையோட அற்புதம்னா என்ன? சும்மா சாதாரணமா இருக்கிறது, இப்ப இங்க இருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா இருக்கிறது. இதுதான் மதம், மந்திர வித்தை இல்ல.
சரி, இது நம்ம அன்றாட வாழ்க்கை பத்தி சில கேள்விகளை எழுப்புது. உதாரணமா சாப்பாடு.
ம்.
இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள்ல பார்த்தா என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி கூட பார்க்கறாங்க. உணவு நம்மள ஆன்மீகத்துக்கு கொண்டு போகுமா?
ஓஷோவோட பதில் இதுக்கு நேர்மாறா இருக்கு.
அப்படிங்களா?
ஆமா, உணவு உங்களை ஆன்மீகவாதி ஆக்காது. ஆனா நீங்க ஆன்மீகத்துல ஆழமா போகும்போது உங்க உணவு பழக்கம் தானா மாறும்.
எப்படி?
நீங்க சைவமா இருந்தாலும் வன்முறையாளரா இருக்கலாம். அசைவம் சாப்பிடுறவர் ரொம்ப அன்பானவரா இருக்கலாம். சில ஜெயினர்கள் ரொம்ப பற்றுதலோட இருக்கிறதையும் வேட்டையாடுற பழங்குடிகள் அன்பா இருக்கிறதையும் அவர் சொல்றாரு.
அப்போ எது முக்கியம்?
மாற்றம் உள்ளிருந்து வரணும். தியானம் பண்ண பண்ண மத்த உயிர்களுக்கு வலி குடுக்கறது உங்களுக்கே பிடிக்காம போகும். அப்போ நீங்களே இயல்பா சைவத்துக்கு மாறிடுவீங்க. இது வந்து புண்ணியம் கிடைக்குங்கிற கணக்குனாலேயோ மனச கட்டுப்படுத்துறதுனாலயோ வர்றதில்ல. உண்மையான உள் மாற்றம் அது.
நீங்க தளர்வான ஆடை போடுற மாதிரி.
அதே மாதிரிதான் உங்க உணவு பழக்கமும் மாறும். அதனால உணவை பத்தி ரொம்ப கவலைப்படாதீங்க. முக்கியம் வந்து இருக்கிறது, செய்யறதில்ல.
சரி, இப்போ இன்னொரு உணர்ச்சி, பொறாமை. இத புரிஞ்சுக்கிறது பல பேருக்கு கஷ்டமா இருக்கு. கோபம், காமம் மாதிரி இல்லை இது. பொறாமைனா என்ன?
ஓஷோ சொல்றாரு, பொறாமைங்கிறது ஒரு அடிப்படை உணர்ச்சி இல்ல. அது வந்து காமத்தோட இல்ல பாலியல் ஈர்ப்போட ஒரு நிழல் மாதிரி.
புரியலையே.
நீங்க உண்மையான காதல்ல இருக்கும்போது பொறாம வராது. ஏன்னா அங்க நம்பிக்கை இருக்கும். ஆனா வெறும் ஈர்ப்புல இருக்கும்போது ஒரு பயம் வரும், நம்ம துணை வேற ஒருத்தர்கிட்ட போயிடுவாங்களோன்னு. அந்த பயம்தான் பொறாமையா மாறுது.
ஓ, அப்போ அந்த பயத்தினால என்ன செய்றோம்?
துணைய கட்டுப்படுத்த பாக்குறோம், கண்காணிக்கிறோம், கேள்வி கேக்குறோம், பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்றோம். இதனால என்ன ஆகுது?
உறவு பாதிக்கப்படுமா?
நிச்சயமா துணையோட சுதந்திரம் போகுது. அவரை ஒரு பொருள் மாதிரி ஆக்கிடுறோம். கடைசியில அன்பு செத்து போகுது. காதல் இருந்தா நம்பிக்கை இருக்கும், பொறாமை இருக்காது.
ஆனா இன்னைக்கு நிறைய உறவுகள்ல பொறாமை இருக்கே.
அதுக்கு ஓஷோ ரெண்டு காரணம் சொல்றாரு. இந்தியால ஏற்பாடு செஞ்ச திருமணங்கள்ல பெரும்பாலும் அன்பு இல்லாம பயம் இருக்கு. அதனால பொறாம வருது. மேற்கத்திய நாடுகள்ல சுதந்திரமான உறவுகள்னு சொல்றாங்க. ஆனா அங்கேயும் உறவுகள் ரொம்ப மேலோட்டமா தற்காலிகமா இருக்கிறதுனால உண்மையான அன்பு இல்ல. அங்கேயும் பயம்தான், அதனால பொறாம.
ஆழமான அன்புக்கு என்ன தேவை?
டைம் வேணும், நெருக்கம் வேணும், பொறுமை வேணும்.
சரி, இதுக்கு தீர்வு என்ன?
நம்பிக்கை தான். காதல் இருந்தா நம்புங்க. நம்பிக்கை வைக்க முடியலன்னா சண்டை போட்டு சக்திய வீணாக்காம நட்பா பிரிஞ்சிடுங்க.
முதல்ல உங்களுக்குள்ள அன்பை கண்டுபிடிங்க. அன்பான இதயம் இன்னொரு அன்பான இதயத்தை தானா கண்டுபிடிக்கும். காதல்ங்கிறது தியானம் மாதிரி. அது ஒரு தைரியமான பாதை. பயத்தினால இல்ல, நம்பிக்கையால வாழணும்.
ஆக நாம இன்னைக்கு எவ்வளவு தூரம் பேசினதுல இருந்து என்ன புரியுதுன்னா, உண்மையான அற்புதங்கிறது ஏதோ பெருசா அசாதாரணமா செய்யறதுல இல்ல.
ஹம்.
பாங்கே மாதிரி ரொம்ப இயல்பா, சிம்பிளா, எந்த கட்டுப்பாடும் தலையீடும் இல்லாம நிகழ்கணத்துல வாழ்றதுல தான் இருக்கு. பசிச்சா சாப்பிடுறது, தூக்கம் வந்தா தூங்குறது மாதிரி.
இப்போ நீங்க யோசிக்கலாம், உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல உங்க மனசு இது மாதிரி இயற்கையான விஷயங்கள்ல தலையிடுது? எங்க நீங்க அசாதாரணமான ஒன்ன தேடிட்டு இருக்கீங்க? சாதாரணமா இருக்கிறது இந்த வார்த்தை உங்களுக்கு உண்மையில என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கடைசியா ஒரு கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கலாம். பாங்கே சொன்னாரே, இல்லாமல் இருப்பதே அற்புதம்னு.
ஆமாம்.
ஒருவேளை நம்ம மனசோட இந்த தலையீடுகளை, இந்த அகந்தையோட விளையாட்டுகளை நாம சரி தப்புன்னு பார்க்காம சும்மா கவனிச்சா மட்டும் போதுமோ? அந்த இல்லாமைய, அந்த சுமையில்லாத தன்மையை அனுபவிக்கிறதுக்கு அது ஒரு முதல் படியா இருக்குமோ? என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.